தமிழ்நாட்டில் அடுத்த 6 நாட்களுக்கு தொடர்ந்து மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் சென்னை, கள்ளக்குறிச்சி, நீலகிரி என பல மாவட்டங்களில் கனமழை பெய்தது.
சென்னையின் புறநகர் பகுதிகளான சோழிங்கநல்லூர், மேடவாக்கம், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த காற்றோடு மழை பெய்தது. மழை காரணமாக OMR சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. குறிப்பாக திருக்கோவிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வடக்கு நெமிலி, சந்தப்பேட்டை, ஆவியூர், சைலோம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் மழை பெய்து வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மழை காரணமாக அரை நாள் மட்டுமே நடைபெற்றன. உதகையிலிருந்து மைசூர் கூடலூர் செல்லும் சாலையில் ராட்சத மரம் விழுந்ததில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனிடையே தென் தமிழக கடலோர பகுதிகளில் அமைதியாக காணப்படும் கடலில் திடீரென அதிக உயரத்தில் அலைகள் எழும் கள்ளக்கடல் நிகழ்வுக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய கடல்சார் தகவல் மையம் எச்சரித்துள்ளது. நெல்லை, குமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு கள்ளக்கடல் நிகழ்வு குறித்த எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் யாரும் கடலருகே செல்ல வேண்டாம் என்றும், கடல் பகுதியில் பலத்த காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் நாளை இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நாளை மறுநாள் முதல் வரும் 16ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.